சிவாய நம.
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாமா?
குளிக்கலாங்க ஐயா.
ஆ.
எண்ணெயெல்லாம் தேய்ச்சி குளிக்கலாங்க.
ஆ. வியாழக்கிழமை.
என்னங்க?
வியாழக்கிழமை.
என்னையா? இது நம்ம தைலங்க. இது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லைங்க.
ஆ, சரி.
தைலம் தானே இது. இது தைலம் எப்போ வேணாலும் தேய்க்கலாம்.
ஆ, சரி.
எண்ணெய் தேய்க்கிறது வியாழக்கிழமை தேய்க்கக்கூடாது.
ஆ.
இது தைலம். இது வைத்தியத்துக்கு உயர்ந்த நாள் இன்னைக்கு.
ஆ, ஆ, ஓகே.
எண்ணெய் மாத்திரம் 8 வியாழன் ஒரு குட்டை வியாழன்னுவான், நோய்கள் வரும். 8 வியாழக்கிழமை தேய்ச்சாலும் அவனுக்கு நோய்கள் வரும்.
வியாழக்கிழமையா?
வியாழக்கிழமை தேய்க்கக்கூடாது எண்ணெய்.
ஆ.
இது வந்து இது தைலம்.
ஆ, ஆ.
இது வந்து கேரளா முறைப்படி தயாரிக்கக்கூடியது. இது நாத்தமெல்லாம் அடிக்காது.
ம்.
மற்ற செலவு பண்ணுறாலும் ஒரே ஒரு அடிக்கும்.
ம்.
நல்லா ராஜமுடிகள்லாம் போட்டு.
ஆ. இன்ஜின் வாடகை வருது.
ஆ.
இன்ஜின் வாடகை வருது.
ஆ, வரும்.
ஆ.
இது தேங்காய் எண்ணெய் அந்த வாசம் தான் வரும் உங்களுக்கு பார்த்து.
ஆ. இன்ஜின் வாடகை வருது.
ஆ, அது வேற. அந்த நம்ம இன்ஜின் வாடகை அந்த எப்படி வந்துருக்கும்.
ஆ.
வண்டியில் வந்தால வேகமா.
ஆ.
L4 L5 தண்டுவட பாதிப்பு அனைத்துகளுக்குமே இது பொதுவான ஒரு சிகிச்சைக்கு தைலம், உகந்த தைலம் இது.
ம். ம். எத்தனை நாளில் வரணும்?
நீங்கள் ஒரு வாரம் வந்து பண்ணிக்கங்க, உங்களுக்கு நல்லா தெளிவு கிடச்சிரும்.
ஒரு வாரம் வந்தால் போயிட்டு போயிட்டு வரவா?
போயிட்டு வந்து இங்கே தங்குறதுனால தங்கிக்கிங்க, போயிட்டு வரோம், எப்படி வேணாலும் பண்ணிங்க.
ஒரு வாரமா?
ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு தான் ட்ரெயின் தான் இருக்குல்ல.
ஆ.
போயிட்டு அழகாக வந்துடலாம் இல்லை.
ஸ்கூலுக்கு போகணுமே.
என்ன சரிங்க?
ஆ.
என்ன டீச்சராக இருக்கீங்களா?
ஆ, டீச்சராக இருக்கேன்.
சரி சரி. கவர்மெண்ட்டா?
இது
ப்ரைவேட்டா?
வந்து கவர்மெண்ட்டு தான்.
ஆ.
ஆனால் பார்ட் டைமாக இருக்கேன்.
பகுதி பகுதி நேரமா?
ஆ.
சரி சரி சரி.
12 ரூபா வாங்குறேன்.
ஓஹோ. சரி, இன்னைக்கு இரவு இன்னைக்கு ஒரு நாள் பண்ணிங்க.
ஆ.
சனி ஞாயிறில் வந்துருங்க.
ஆ, சரி.
சனி ஞாயிறு.
2 இல்லையா?
ஆ ஆ சனி ஞாயிறு வந்துருங்க. அப்போ வாரம் வாரம் வாரத்தில் 2 நாள் வந்துருங்க.
ஆ.
எப்படியும் ஒரு ஒரு 6 7 ஆச்சு நீங்கள் பண்ணிக்கணும்.
ஆ.
பண்ணிட்டா போதும் உங்களுக்கு.
ஆ.
நல்லா தெளிவாகிடும் உங்களுக்கு. கைகள் நல்லா நடக்கலாம். இந்த விரல்லாம் ஒட்டாது.
ஆ.
எல்லாம் சிறப்பு. 72,000 நாடி நரம்புகளையும் தூண்டிடுவேன்.
ம்.
உங்களுக்கு ரத்த சர்க்குலேஷன் சரியாக இருக்கும்.
ஆ. வெந்நீரில் தான் குளிக்கணுமா?
ஆமாம், வெந்நீர் தான் குளிக்கணும்.
ஆ.
இந்த இந்த வருமா பண்ணிட்டு
ஓகே.
கொஞ்சம் இளம் வெந்நீராக குளிச்சிங்க வந்து. இந்த காலத்தானே?
ஆ. அந்த.
இந்த விசை நரம்பு இதுதான், அது நரம்புகள்லாம்.
ம்.
நீங்கள் இந்த மாதிரி ஒன்றும் பண்ணலை நீங்கள் இது வரைக்கும்?
ஆ, பண்ணவே இல்லை.
பண்ணலை. பிள்ளைகள்லாம் இருக்காங்களா?
பிள்ளைங்க 2 பேர்.
சரி சரி. படிக்கிறாங்களா?
11th படிக்கிறான்.
ஆ.
வந்து 6ஆம் வகுப்பு படிக்கிறான்.
சரி சரி சரி.
2 பேர். ஒரு வருஷம்தான் ஆச்சு.
இந்த மாதிரி ஜோக் வந்து ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாம் சரி பண்ணிக்கலாம் விடுங்க.
பேரலிஸ் வந்து. ஆமாம்.
ஏதோ இறைவன் நல்லா பேச்சு நல்லா வந்துடும், கவலைப்படாதீங்க.
ஆ.
பேச்சு நல்லா வரும். நீங்கள் அப்போ வந்து ஆசிரியராக இருக்கிறதுனால பாடம் எடுக்கணும் இல்லையா?
ஆ. இல்லை, எடுக்கவே இல்லை.
ஆ.
1 இயர் ஆச்சு.
எடுத்து
எடுக்க போவேன், வருவேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான். கையெழுத்து வரையும் போட்டுட்டு இருக்கீங்க.
ஆ ஆ போட தெரியாது. அதுவாக போட்டு போவேன். அவங்க வந்து கையெழுத்து போட தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி போவாங்க.
சரி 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 சரி. உங்களை எடுக்க சொல்கிறேன், ஒன்றும் கவலை ஒன்று பேச்சு வர வச்சிருவோம், கையெழுத்து போட வைக்கிறேன்.
ஆ.
கையெழுத்து போடுற வீடியோவாக ஒரு வீடியோ இருக்குது.
ஆ.
ஆமாம், 15 வருஷம் கையெழுத்து போடாமல் இருந்து கையெழுத்து போட்டுருக்காரு.
ஆ.
ஆமாம், அவரும் வேன் டிரைவர்.
ஆ. ஆ.